தமிழ் சினிமாவில் ஒரு முத்திரையை பதிச்சவங்க தான் amala Paul அவர்கள். சமீபத்தில் இவங்களுடைய நடிப்பில் எந்த ஒரு தமிழ் படமும் நம்ம பார்க்க முடியல அப்படின்னாலுமே இவங்களுக்கான ரசிகர்கள் பட்டாளம் குறையவே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ சமீபத்தில் இன்டர்வியூவில் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது இவங்க ஒரு நடிகை அப்படின்றது இவங்களுடைய கணவருக்கே வந்து தெரியாதாம். ஷாக்கிங்காக இருக்குல்ல? ஆமாங்க. ஆக்சுவலாக வந்து அமலா பாலும் அவங்களுடைய கணவரும் கோவாவில் தான் வந்து சந்திச்சிருந்தாங்களாம். அவங்களுக்கு வந்து தென்னிந்திய படங்கள் பார்க்கும் பழக்கமே வந்து கிடையாதாம் அவருடைய கணவருக்கு. அதனால் amala Paul வந்து ஒரு actress அப்படின்றதே வந்து அவருக்கு தெரியாமல் தான் இருந்திருக்காம். amala Paul வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்குள்ள தான் அந்த சமயத்தில் தான் அமலா பாலோடைய கணவர் வந்து அமலா பாலோடைய படங்கள், தமிழ் படங்கள்லாம் வந்து பார்த்துருக்காரு. பார்த்து ரொம்பவும் வியக்கவும் செஞ்சுருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லை, ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் amala Paul award வாங்கினதெல்லாம் வந்து பார்த்துட்டு ரொம்பவே பார்த்து வியந்து பாராட்டினாராம். அதை ரொம்பவே பெருமிதமாகவும் அவங்க வந்து சொல்லிக்கிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.